மகாராஷ்டிரா மாநிலம் சங்கிலி மாவட்டத்துல குப்வாட் என்ற பகுதியைச் சேர்ந்தவர் ராதிகா லோகண்டா. இவங்களுக்கு இருபத்தி ஒன்பது வயதாகுது. இவருக்கு அனில் லோகண்டா என்கிற ஐம்பது வயது நபரோட மூன்று வாரங்களுக்கு முன்னாடி தான் திருமணமும் நடந்திருக்கு. அனில் லோகண்டாவிற்கு ராதிகாவுடன் இரண்டாவது திருமணம் நடந்திருக்கிறது. இதனால் முதல் மனைவி பார்த்தீங்கன்னா கேன்சராலும் இறந்திருக்காங்க. அதனால இரண்டாவது திருமணமும் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில கணவன் மனைவிக்கிடையே நேற்று இரவு குடும்ப தகராறு ஏற்பட்டிருக்கு. அனில் லோகண்டா பாத்தீங்கன்னா பெற்றோரை வற்புறுத்தி தனது விருப்பத்திற்கு மாறாக திருமணம் செய்து கொண்டதால் ராதிகா அவருடன் அடிக்கடி சண்டையிட்டு வந்திருக்காங்க. இதன் பின்னர் அனில் லோகண்டா பாத்தீங்கன்னா படுக்கை அறையில தூங்க சென்று இருக்காங்க. நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் பாத்தீங்கன்னா அனில் லோகண்டா தூங்கி கொண்டிருந்திருக்காங்க. அப்போது அவரது மனைவி அருகில் இருந்த கோடாரியை எடுத்து கணவனின் தலையில பாத்தீங்கன்னா சரமாரியா வெட்டியிருக்காங்க. இதனால அனில் லோகண்டா பாத்தீங்கன்னா துடி துடித்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரும் இழந்திருக்காங்க. பின்னர் பாத்தீங்கன்னா தனது கணவரை கொலை செய்தது உறவினர்களுக்கு ராதிகாவை பாத்தீங்கன்னா தொலைபேசி மூலம் தகவலும் கொடுத்திருக்காங்க. இதனை அடுத்து இந்த விவகாரம் போலீசாரின் கவனத்திற்கும் சென்றிருக்கு. அதன் பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கொலை செய்த ராதிகாவையும் கைது பண்ணியிருக்காங்க. குடும்ப தகராறு இந்த கொலைக்கான காரணம்னு போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில தெரிஞ்சிருக்கு. இருப்பினும் மேலும் இந்த பெண்ணிடம் இப்போ தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே மிகவும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.